tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம். இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், நைட்டில் தூங்கும் போது இதை குடிச்சா தொப்பை குறையுமாம். பானை போன்று வயிறு வீக்கி உள்ளதா? அதை குறைக்க தினமும் உடற்பயிற்சியை தவறாமல் செய்து வருகின்றீர்களா? அப்படியெனில் தினமும் உடற்பயிற்சி செய்து வருவதோடு இரவில் படுக்கும் முன் ஒரு ஜூஸ் குடித்துவிட்டு தூங்கினால் தொப்பை விரைவில் குறையுமாம். அதிலும் இஞ்சி, கொத்தமல்லி, எலுமிச்சை மற்றும் பல பொருட்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட ஜூஸை குடித்துவிட்டு இரவில் தூங்கினால் சீக்கிரம் தொப்பை குறைவதை காணலாம். ஏனெனில் இந்த ஜூஸில் சேர்க்கப்பட்டுள்ள பொருட்களில் உள்ள சக்தி வாய்ந்த மருத்துவ குணங்களால் உடலில் தேங்கியுள்ள கொழுப்புகள் விரைவில் கரையுமாம். சரி, இப்போது தொப்பையை குறைக்க உதவும் அந்த பானத்தையும் அதில் சேர்க்கப்பட்டுள்ள பொருட்களின் மருத்துவ குணங்களையும் காணலாம்.
tamilvoice.com.
வெள்ளரிக்காய். தொப்பையை குறைக்க வேண்டுமெனில் வெள்ளரிக்காய் சாப்பிடுங்கள். ஏனெனில் இதில் நீர்ச்சத்து மற்றும் நார்ச்சத்து அதிகமாக உள்ளது. கலோரிகள் குறைவாகவும் உள்ளது. அதிலும் ஒரு முழு வெள்ளரிக்காயில் 45 கலோரிகள் தான் உள்ளது. எனவே இதனை சாப்பிடுவதில் எவ்வித பிரச்சனையும் நேராது. கொத்தமல்லி. கொத்தமல்லியில் கலோரிகள் குறைவாகவும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் தேவையான விட்டமின்கள் மற்றும் கனிமச்சத்துக்கள் அதிகமாக இருப்பதால் அது உடல் எடை வறட்சி அடையாமல் பார்த்து கொள்ளும்.
tamilvoice.com.
எலுமிச்சை. எலுமிச்சையில் உள்ள சிட்ரிக் அசிட் கொழுப்புக்கள் உடலில் சேராமல் தடுப்பதோடு தேங்கியுள்ள கொழுப்புக்கள் எளிதில் கரைந்து நச்சுக்களை முற்றிலும் வெளியேற்றிவிடும்.
tamilvoice.com.
இஞ்சி. இஞ்சி உடலில் மெட்டபாலிசத்தை அதிகரித்து மலச்சிக்கலை தடுத்து கொழுப்புக்களை கரையும். எனவே இரவில் இஞ்சியை அதிகம் சேர்த்து வந்தால் அதிலுள்ள பொருள் கொழுப்புக்களை விரைவில் கரைத்து தொப்பையை குறைக்க உதவும்.
tamilvoice.com.
கற்றாழை யூஸ். கற்றாழையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் ஃப்ரீ ராடிக்கலின் வளர்ச்சியை குறைத்து உடலின் மெட்டபாலிசத்தை தூண்டி ஆற்றலை அதிகரித்து தேங்கியுள்ள கொழுப்புக்களை கரையச் செய்யும்.
tamilvoice.com.
Use செய்யும் முறை: வெள்ளரிக்காய் 1, கொத்தமல்லி 1 கட்டு, எலுமிச்சை 1, துருவிய இஞ்சி 1 டீஸ்பூன்.
கற்றாழை ஜூஸ் 1 டீஸ்பூன், தண்ணீர் அரை டம்ளர். மேற்கூறிய பொருட்களை சாறு எடுத்து தினமும் இரவில் படுக்கும் முன் குடித்து வந்தால் தொப்பை குறைவதை நன்கு காணலாம். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், நைட் தூங்கும் போது இதை குடிச்சா தொப்பை குறையுமாம். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.